உன் இசை இன்றி என் இரவில்லை, உன் பாடல்கள் இன்றி என் பசி இல்லை, இப்படியெல்லாம் வந்து பாராட்டு வரிகளை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் மூணாம் தேதி சோசியல் மீடியாவில் பரவலாக பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு தான் இசைஞானி இளையராஜாவோட பிறந்தநாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தான் எந்த அளவுக்கு இளையராஜா வந்து கொண்டாடணுமோ அந்த அளவுக்கு கொண்டாடி தீர்க்கிற வரிகளை வந்து பாராட்டு பத்திரமாக எல்லாரும் பெரும்பாலானோர் வந்து வாசித்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இளையராஜா கடந்த ரெண்டு மூணு வாரமாகவே வந்து ஒரு பெரிய சர்ச்சையில் மாட்டிக்கிட்டே இருக்கார். மாட்டிக்கிட்டு இருக்க மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் அவரை எந்த அளவுக்கு கழுவி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா இளையராஜா வந்து தொடர்ந்து அவர் வந்து திரைப்படங்களில் இசையமைச்ச பாடல்களுக்கான காப்புரிமை, ராயல்டி இந்த ரெண்டுக்குமே வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. அது சம்மந்தமாக தான் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து கருத்துக்களை வந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அதில் வந்து பெரும்பாலான கருத்துக்கள் வந்து இளையராஜாவுக்கு எதிராகவும் அவரை எந்த அளவுக்கு வந்து வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடிய கருத்துக்களாகவும் தான் இருக்குது. ஏன் இளையராஜா வந்து எல்லாரும் இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் பொது வெளியில் நடந்துக்கிற விதம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இளையராஜா வந்து பொது நிகழ்ச்சிகள்லையும் பொது இடங்கள்லையும் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஆணவமாக நடந்துப்பார், ரொம்ப திமிராக பேசுகிறாரு, ரொம்ப ஆங்காரம் உள்ள ஆள், சக மனுஷனை மனுஷனாகவே மதிக்க மாட்டார். இந்த மாதிரியெல்லாம் வந்து அவருடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்துட்டு எல்லாரும் அவரை வந்து தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் அவர் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற என்னென்னா அவருக்கான உரிமையை கேட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்கான உரிமைனா என்ன? அவர் இசையமைச்ச பாடல்களுக்கான காப்புரிமை, அப்புறம் ராயல்டி உரிமை, இந்த ரெண்டையும் தான் அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இளையராஜா வந்து இந்த உரிமைக்காக பல வருஷமாக போராடிட்டு இருக்காரு. ஆனால் மறுபடியும் இது ஏன் பூதாகரமாச்சுன்னா அந்த அகைன் இந்த அகி மியூசிக் அப்புறம் எக்கோ இந்த ரெண்டு ஆடியோ கம்பெனிகளும் இளையராஜா இசையமைச்ச ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பாடல்களை வந்து நாங்கள் வந்து வணிக ரீதியாக பயன்படுத்த பயன்படுத்த போகிறோம். அதுக்கு வந்து அந்த சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள்ட்டே நாங்கள் பெர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஆனால் இளையராஜா வந்து அதை வந்து தடுக்கிறாரு, எங்களை பயன்படுத்த விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத அவங்க வச்ச குற்றச்சாட்டு. இந்த வழக்கு வந்து கோர்ட்டு வரைக்கும் போய் அதுவும் வந்து அப்படியே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் lokesh kanagaraj டைரக்ஷனில் rajini ஹீரோவை நடிக்க சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கூலின்னு ஒரு படம் வரப்போகுது. அதோட டைட்டில் டீசர் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இளையராஜா மியூசிக் பண்ண தங்கமகன் படத்துலேருந்து வா வா பக்கமான்னு ஒரு பாட்டு எடுத்து போட்டாங்க. அதோட மியூசிக் எடுத்து போட்டாங்க. யாருன்னா மியூசிக் டைரக்டர் anirudh. இப்போ அதுக்கு வந்து அவர் இளையராஜா வந்து ஒரு லாயர் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறார். என்னென்னா என்னோட அனுமதி இல்லாமல் எப்படி வந்து என் பாட்டை நீங்கள் உங்கள் படத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் கேட்குற கேள்வி. இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்து கிளப் பண்ணி தான் எல்லாருமே வந்து இளையராஜா வந்து ஏன் இவ்வளவு மோசமான ஆளாக இருக்கிறாரு, அவர் வந்து மிகப்பெரிய இசையமைப்பாளர், எல்லா உணர்வுகளுக்கும் உண்டான அத்தனை பாடல்களையும் அவர் கொடுத்துருக்கிறாரு. அவ அவரை கொண்டாடுகிற ரசிகர்கள் கோடிக்கணக்கான ரசிகர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அவருடைய இசையை ரசிக்கிற, அவருடைய பாடல்களை ரசிக்கிற தீவிர ரசிகர்களாக இருக்கிறாங்க. அப்பேரு அப்பேற்பட்ட ஒரு மனிதர் ஏன் இவ்வளவு கஞ்சத்தனமாக, இவ்வளவு என்ன அது அது வார்த்தை என்ன சொல்ல, இவ்வளவு மோசமாக நடந்துக்கிறாரே அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பாட்டை பாத்ரூமில் பாடினா கூட எனக்கு வந்து ராயல்ட்டி வேணும்னு கேட்பார் போல் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கேட்குற கேள்வி என்னென்னா, ilaiyaraaja நடத்துகிற சட்ட போராட்டம், அவர் கேட்குற காப்புரிமை ராயல்ட்டி இந்த உரிமைங்கிறது சரியா தப்பா, இதுதான் கேள்வி. இதுக்கான ஆன்சர் யாராவது முழுமையாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா யாராலையும் கொடுக்க முடியல. ஏன்னா அந்த ராயல்ட்டி காப்புரிமை தொடர்பான சட்டம் பற்றின புரிதல் பெரும்பாலானவர்களுக்கு இங்கே இல்லைங்கிறது தான் உண்மை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து இந்த காப்புரிமை சட்டத்தில் வந்து அரசு வந்து சில திருத்தங்களை செய்கிறாங்க. அந்த திருத்தத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வர்ற இசையும் பாடல்களும் முழுக்க முழுக்க இசையமைப்பாளர்கள் தான் சொந்தம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அப்போ இந்த பாடல்களில் வந்து தயாரிப்பாளர்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு தயாரிப்பாளர் ஒரு படம் தயாரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு அஞ்சு சாங் இருக்குது. இந்த அஞ்சு சாங்கை வந்து தயாரிப்பாளர் ஒரு இசையமைப்பாளர்கிட்ட காசு கொடுத்து, ஐயா நான் வந்து ஒரு படம் தயாரிக்கிறேன், எனக்கு ஒரு அஞ்சு சாங்கு போட்டு கொடுங்கன்னு அதை வாங்கி யூஸ் பண்ணுறாரு. அவ்வளவுதான், அந்த அளவுக்கு தான் அவருக்கு உரிமையாக. மற்றபடி அந்த பாடல்கள் முழுக்க முழுக்க இசையமைப்பாளர்கள் மட்டும்தான் சொந்தம், அந்த இசையமைப்பாளர்கள் தான் உரிமை இருக்குது அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அவர் ஏன் வந்து தொடர்ந்து இந்த உரிமையை கேட்குறாரு, ஏன் அவருக்கு மட்டும் இப்படி ஒரு சூழல் வருதுன்னா, அவர் வந்து எண்பது தொண்ணூறுகளை இசையமைச்ச காலகட்டத்தில் இப்போ இருக்கிற தொழில்நுட்பங்கள் எதுவுமே கிடையாது. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இப்போ எண்பது தொண்ணூறுகளை வந்து டேப் ரெக்கார்டரும் த த கேசட்டு அதுவும் சிடி பிளேயர் தான் பெரும்பாலும் உண்டு. இப்போ சில ஆடியோ நிறுவனங்கள் வந்து இளையராஜாவோட அக்ரிமெண்ட் போட்டாங்க போட்டாங்க இல்லையா, அந்த டைமில் இந்த ஆடியோ நிறுவனங்கள்லாம் அவங்க அப்போ போட்டது டேப் ரெக்கார்டில் கேசட்டில் பயன்படுத்துறதுக்கும் சிடிக்கும் பயன்படுத்துறதுக்கும் மட்டும்தான். ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு இப்போ வந்து இப்போ இந்த தொழில்நுட்பங்கள்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆப்பிள் மியூசிக்லேயோ ஒரு ஸ்பாட்டிஃபை மியூசிக் ஆப்லேயோ வந்து அந்த உரிமையை வச்சுக்கிட்டு ilaiyaraaja பாடல்களை இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மெல்லாம் விற்று காசு சம்பாதிச்சா அது நியாயமா? அது ilaiyaraaja வந்து ஒத்துப்பாரா? ilaiyaraaja மட்டும் இல்லை, எந்த மியூசிக் டைரக்டராலும் ஒத்துப்பாங்களா? இந்த கொஸ்டினை தான் ilaiyaraaja தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கார். நீங்கள் வந்து அப்போ ஒன்று சொல்லி என்கிட்ட பெர்மிஷன் வாங்கினீங்க, அக்ரிமெண்ட் போட்டீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பெர்மிஷனை தாண்டி அந்த அக்ரிமெண்ட்டை தாண்டி வேறு வேறு பிளாட்ஃபார்ம்லலாம் போட்டு பணம் சம்பாதிக்கிறீங்களே, இது எப்படி சரியாகும்? அதனால் உங்களோட எனக்கு வந்து எந்த ஒரு வணிக ஒப்பந்தமும் வேணாம் அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வர்றார். இதில் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியலை. ரெண்டாவது, ஏன் ilaiyaraaja பாட்டு தான் வேணும்னு ஏன் ஒத்த காலில் நிற்கிறாங்க இந்த ஆடியோ கம்பெனிகள்? அதுவும் எண்பது தொண்ணூறுகளில் அவர் இசையமைச்ச பாடல்கள் தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்கன்னா ilaiyaraaja பாடல்களை தான் பெரும்பாலானவர்கள் கேட்குறாங்க. அதுதான் உண்மை. அதுதான் வியூஸ் போகும், அதை தான் நிறைய பேர் கேட்பாங்க. அதன் மூலமாக வர்ற வர வருமானம் தான் ஜாஸ்தி. அதனால தான் இப்படி ஒரு வாய்ப்பை விடக்கூடாதுன்னு தொடர்ந்து இந்த ஆடியோ கம்பெனிகள் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கவுங்க பேசுகிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாக படும். ஆனால் பொது நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அதை எல்லாருமே வந்து யோசிக்கணும், அதை எல்லாருமே வந்து அட்ரஸ் பண்ணணும். எத்தனையோ மியூசிக் டைரக்டர்கள் வந்து பல வெளிநாடுகளில் வந்து பாட்டு கச்சேரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன இலவசமாக நடத்துகிறாங்க? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், காசு வாங்கிட்டு தான் நடத்துகிறாங்க. ஏன் அவங்க சம்பாதிக்காத காசா என்ன? ஏன் வந்து ரசிகர்களுக்கு தானே பாட்டு கச்சேரி நடத்த போகிறாங்க, ஃப்ரீயாக பண்ண வேண்டியதானே, ஏன் காசு வாங்குறாங்க? ஸோ அவங்க கேட்குறது தப்பு இல்லை. ஆனால் ilaiyaraaja வந்து கேட்குறது தப்பு அப்படின்னா எனக்கு புரியலை. இங்கே நியாயங்கிறது எல்லாருக்கும் ஒன்றா தானே இருக்க முடியும். இன்றைக்கும் நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து ஒரு தூத்துக்குடிக்கு போகிறீங்க, சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகிறீங்கனாலே முதல்ல இப்போ நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா முதல்ல உள்ளே உட்கார்ந்த உடனே அந்த ilaiyaraaja சாங்கை ப்ளே பண்ணி விடு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போவும் நீங்கள் ஊர் பக்கம் போங்க, நிறைய பஸ்ஸெல்லாம் போகும். அந்த பஸ்ஸில் அந்த பஸ்ஸில் பூரா பாட்டு போடுவாங்க, முக்கால்வாசி ilaiyaraaja பாட்டு தான் ஓடும். அந்த அளவுக்கு அவர் வந்து அவருடைய இசையால் எல்லோரையும் கட்டி போட்டிருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் ilaiyaraaja வந்து பொது வெளியில் இப்படி பேசுகிறாரு, அவர் சக மனுஷனை மதிக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு, ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறாரு, காசு விஷயத்தில் ரொம்ப கஞ்ச பிசினாரியாக இருக்கார், ரொம்ப அரகன்ஸாக நடந்துக்கிறாரு, இப்படி வந்து பயங்கரமான பல விமர்சனங்களை வந்து அவர் மேலே வைக்கிறாங்க. ஆனால் அதுக்குமே அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பதில்னு சொல்லிட்டாரு. என்னென்னா, நான் பேசுகிறது, நான் பொது வெளியில் நடந்துக்கிறது, என்னோடய ஆக்டிவிட்டீஸஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எரிச்சலை தருது, கோவத்தை தருது, என்னைய அந்த ஆள் இப்படி இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு வந்து என்ன பயங்கர வருத்தத்தை கொடுக்குது. நான் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், மனசளவில் கஷ்டப்படுத்துகிறேன், எல்லாமே பண்ணுறேன், இது எல்லாமே எனக்கு தெரியுது. ஆனாலும் என்னால் அந்த பழக்க வழக்கங்களை விட முடியல, ஏன்னா அது என்னுடைய நேச்சராக இருக்குது அப்படிங்கிறார். பொது வெளியில் இப்படி நடக்கக்கூடாது, அது இப்படி நடக்கிறது தப்புன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் என்னால் அந்த குணத்தை விட முடியலை, அது என்னுடைய நேச்சராக இருக்குது அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியது என்னென்னா, ilaiyaraaja இப்போ வந்து அவர் இசையமைச்ச பாடல்களுக்கு காப்புரிமைக்காகவும் ராயல்ட்டிக்காகவும் ஒரு பெரிய சட்ட போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அது சரியா தப்பா? சாதாரண ஒருத்தரால் வளர்ந்துட முடியுமா சினிமாவில்? அதுவும் இப்போவாது சினிமா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போலாம் நீங்கள் சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்து யூடியூப்பில் போட்டு விட்டால் போதும், அது நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு கிடச்சிருவார். ஆனால் அந்த காலகட்டம் அப்படி கிடையாது. சினிமாவுக்கு உள்ளே நுழையிறதே வந்து ஒரு அரண்மனை வாயில வந்து திறந்து உள்ளே போகிற மாதிரி அவ்வளோ கஷ்டம். அந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து இத்தனை வருஷமாக ஸ்டாண்ட் பண்ணி பல பாடல்களை, இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ படங்கள் குப்பை படங்களாக இருக்கும், பேர் தெரியாத நடிகர்கள் நடித்த படமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படங்களோட பேரே வந்து நம்ம வாய்க்குள்ள நுழையாது, ஞாபகத்தில் கூட இருக்காது. அப்பேற்பட்ட படங்களில் கூட பாடல்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு காரணம் ilaiyaraaja. அப்புறம் இந்த மாதிரி சர்ச்சை வந்து தொடர்ந்து இளையராஜாவுக்கு மட்டும் நடக்குதே ஏன்? மற்ற மியூசிக் டைரக்டர்கள் பாட்டெல்லாம் யாரும் கேட்கறது இல்லையா? யாரும் ரசிக்கிறது இல்லையா?
ஏன் அவங்களுக்கெல்லாம் நடக்க மாட்டேங்குது? இந்த கேள்வியோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.